கனடாவின் பிராம்டனில் தமிழ் இனப்படுகொலை நினைவுச் சின்னம் என்று அழைக்கப்படும் நினைவு தூபி தொடர்பாக இலங்கையின் கடுமையான ஆட்சேபனைகளை வலியுறுத்தும் வகையில் கனேடிய உயர்ஸ்தானிகருக்கு வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி அழைப்பு விடுத்துள்ளார். கனடாவில் உள்ள பிராம்டனில் உள்ள சிங்கு கோசி பூங்காவில் 2024 ஆகஸ்ட் 14ஆம் தேதி இந்த நினைவு சின்னத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது கனடாவில் வாக்கு வங்கி அரசியலை தக்கவைக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாகும் என்று இலங்கையின் வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கனடாவிற்குள் வாக்கு வங்கி அரசியலுக்காக தொடர்ந்து பரப்பப்படும் இந்த தவறான குற்றச்சாட்டை இலங்கை அரசாங்கம் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. மேலும் பிரம்டன் நகர சபையின் தவறான அறிவுரையற்ற நடவடிக்கை கனடா மற்றும் இலங்கையில் உள்ள அமைதியை விரும்பும் அனைத்து மக்களையும் புண்படுத்துவதாக உள்ளதாக அமைச்சர் அலி சப்ரி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இனப்படுகொலை என்று கூறப்படுவது தீங்கிழைக்கும் தவறான தகவல்களை அடிப்படையாக கொண்ட புனைக்கதை என்றும் தேசிய அல்லது சர்வதேச ரீதியில் எந்தவொரு பொறுப்பான அதிகாரியாலும் நிரூபிக்கப்படவில்லை என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த 2 வருடங்களாக நாட்டில் பொருளாதார நெருக்கடி நிலவிய போதிலும் மோதல் முடிவுக்கு வந்ததைத் தொடர்ந்து நல்லிணக்கத்தை வளர்ப்பதற்கும் நிலையான அமைதியை கட்டியெழுப்புவதற்கும் இலங்கை அரசாங்கம் தொடர்ந்து முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளது. எனினும் இத்தகைய பிளவுபடுத்தும் நடவடிக்கைகள் பயங்கரவாதத்தை மகிமைப்படுத்தி முரண்பாடுகளை விதைத்து அந்த முயற்சிகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகின்றன. எனவே இருதரப்பு உறவுகளில் ஏற்படும் பாதிப்பை உணர்ந்து இந்த நினைவுச் சின்னத்தை நிர்மாணிப்பதை தடுக்க கனேடிய அரசாங்கம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் பாதிப்பு ஏற்படாமல் தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எனினும் இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட கனடாவின் பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன், கனடாவில் வெளிநாட்டு தலையீட்டை நாங்கள் வரவேற்கவில்லை. இனப்படுகொலை மறுப்பவர்கள் மீண்டும் கொழும்புக்கு செல்லுங்கள். இந்த இனப்படுகொலை மறுப்பாளர்கள் நமது ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். தங்கள் மாவீரர்களை துக்கப்படுத்துபவர்களை, தங்கள் அன்புக்குரியவர்களை துக்கப்படுத்துபவர்களை கொடுமைப்படுத்த அவர்களுக்கு இலங்கையில் உரிமை இருக்கலாம். இலங்கை ஆட்சி தாங்கள் சொந்த இரத்தக்கரை படிந்த வரலாற்றை வெள்ளையடிக்க முயற்சிக்கும் அதேவேளையில் கனடாவில் நாங்கள் அதற்கு நேர்மாறானதை செய்வோம் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.